அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இன்றைக்கி நம்ம செய்யுள் பகுதி இயல் 2 முல்லைப்பாட்டு பார்க்க போகிறோம். இயல் 2இல் நமக்கு 2 செய்யுள் பகுதி கொடுத்துருக்காங்க. முதல் இயல் மாதிரி தான். முதல்ல காற்றே வா நம்ம பார்த்தாச்சு, பாரதியார் ஆசிரியர். இப்போ பார்க்க போகிறது முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு எழுதியவர் நப்பூதனார். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, முல்லை அப்படின்றது காடு, காடும் காடு சேர்ந்த இடம் இல்லைங்களா? காடும் காடு சேர்ந்த இடங்கள் தான் முல்லைன்னு சொல்லுவோம். முல்லைன்னா காடு. ஸோ காட்டில் வந்து பூதம் இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காட்டில் பூதம் இருக்கும். ஸோ காடுகளில் பூதம். ஸோ நப்பூதனார், பூதனார்னு வருது பாருங்கள். ஆனால் நல்ல பூதம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு நல்ல பாடல்களை கொடுத்துருக்காரு, அதனால் நப்பூதனார் நல்ல பூதம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆசிரியர் பெயர் நப்பூதனார்.
அடுத்து பாடல் வரிகள் பாருங்கள். நல்லோர் விரிச்சு கேட்டல். நனந்தலை உலகம் வளையி நேமியொடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை. நனந்தலை அதிலிருந்து போல இந்த 3 வரிகள் கொடுத்தும் கேட்டிருக்காங்க. இதில் எந்தெந்த வரிகள் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத கொஞ்சம் கவனிங்க. இது முதல் வரி ஞாபகம் வச்சுக்கணும். நனந்தலை உலகம் வளையி நேமியொடு. அடுத்தது பாடி இமிழ் பனிக்கடல் பருகி வளன் ஏர்பு. இந்த வரியை கொடுத்தும் கேட்டிருக்காங்க, இந்த வரியில் ஸ்டார்ட் பண்ணியும். அடுத்தது அருங்கடி மூதூர் மருங்கில் போகி, இந்த வரியில் ஸ்டார்ட் பண்ணியும் கொடுத்துருக்காங்க எக்ஸாமில். அடுத்தது அரும்பு அவிழ் அலறி தூவுய் கை தொழுது, இதுலேயும் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எதில் ஸ்டார்ட் பண்ணாலும் அதுக்கப்புறம் ஒரு 4 வரி எடுத்து கொடுப்பாங்க எக்ஸாமில், 4 அல்லது 3 வரிகள். அதுக்கப்புறம் சிறு தாம்பு தொடுத்த பசலை கன்றின், இந்த வரிகள் கொடுத்தும் கேட்டிருக்காங்க எக்ஸாமில். ஸோ இத்தனை வரிகள் நம்ம இந்த பாடலில் ஞாபகம் வச்சுக்க வேண்டும். நெக்ஸ்ட்டு சொல்லும் பொருளும் பாருங்கள். நனந்தலை உலகம். நனந்தலை அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. நனந்தலை அப்படின்னா என்ன? அகன்ற. புரியுதுங்களா? அகன்ற. அகன்றனா ரொம்ப பெரியன்னு அர்த்தம், மிகப்பெரியன்னு அர்த்தம். அகன்ற பிளேஸ், அகன்ற. நேமி சக்கரம், கோடு மலை, கொடுஞ்செலவு விரைவாக செல்லுதல், நறுவி நறுமணமுடைய மலர்கள். வீணா மலர், நறுவீனா நறுமணமுடைய மலர்கள். நறுமணம் அப்படின்னா நல்ல குட் ஸ்மெல்லு. தூ உய் தூவி, விருச்சி நற்சொல், சுவல் தோல். இதில் பொருள் ரொம்ப முக்கியம் இந்த பாடலில். இந்த பாடல் கேட்டால் கண்டிப்பாக ஏதேனும் ஒரு பொருள் கேட்பாங்க, ரொம்ப முக்கியம் இந்த பாடல் வந்து எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. இப்போ இதில் நீங்கள் இலக்கண குறிப்பு சிலது பார்த்துக்கலாம்.
து உய், இது என்ன இலக்கண குறிப்பு வரும்? செய்யுளிசை அளபடை. செய்யுளிசை அல்லது இசை நிறை அல்லது ரெண்டு பேர் இருக்கு இல்லையா செய்யுளிசைக்கு, இசை நிறை அளபடை. அதாவது உயிரெழுத்துக்கள் வருது பாருங்க, ஈ தவிர வேறு எந்த உயிரெழுத்துக்கள் இங்கே நடுவில் வந்தாலும் அது இசை நிறை அல்லது செய்யுளிசை அளபடை. உம்மன் வந்தால் தான் அது இன்னிசை, ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அங்கே பாருங்கள், நெடிலை தொடர்ந்து பக்கத்தில் குறில் எழுத்து அளபெடுத்திருக்கு. ஸோ இது செய்யுளிசை அளபடை. நெக்ஸ்ட்டு இலக்கண குறிப்பு பாருங்கள். மூதூர். மூதூர் அப்படின்றது முதுமை கூட்டல் ஊர், அதாவது மை விகுதி வர்றதுனால இது பண்பு தொகை. ஒரு துயர், இது மூன்று காலத்தை உணர்த்ததுனால வினைத்தொகை. ஒரு துயர் அப்படின்றது வினைத்தொகை. கை தொழுது, கையால் தொழுது அப்படின்னு நம்ம இதை பிரித்து பார்த்தா நமக்கு வேற்றுமை உருபு, மூன்றாம் உருபு மறைஞ்சிருக்கும். கை ஆள், ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை தொகை, மறைஞ்சு வர்றதுனால இது தொகை. தடக்கை, தட அப்படின்றது உரிச்சொல் தொடர். தடன்றது உரிச்சொல்லுக்கான உருபு. ஸோ தட கை, கைன்றது இன்னொரு வார்த்தை அங்கே ஆட் ஆயிருக்கு, அதனால தான் தொடருது. தடக்கை உரிச்சொல் தொடர். பொறித்த, பொறித்த அப்படின்றது பெயரெச்சம். பொறித்தன்றது பெயரெச்சம். விருச்சி. ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ முடியாதோ என ஐயம் கொண்ட பெண்கள் மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கும் இடத்தில் இருக்கும் ஊர்ப்புறத்தில் போய் தெய்வத்தை தொழுது நின்று அயலார் பேசும் சொல்லை கூர்ந்து கேட்பர். அவர்கள் நல்ல சொல்லை கூறின் தம் செயல் நன்மையில் முடியும் என்றும், தீய மொழியை கூறின் தீதாய் முடியும் என்றும் கொள்வர். அதாவது பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு செயல் நமக்கு முடியுமா முடியாதா, நமக்கு அந்த செயல் வந்து கை கூடுமா கூடாதா அப்படின்ற டவுட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு ஒரு ஐயம் வருதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கிற இடம், இப்போ அதிகமாக மக்கள் நடமாடாத இடம் எது? இப்போ ஊர்ப்புறம் இருக்குன்னா ஒவ்வொரு ஊர்லேயுமே கொஞ்சம் தூரத்தில் அந்த வயல்வெளிக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோயில் இருக்கும், தூரத்தில் ஒரு கோயில். அந்த கோவிலுக்கு போவாங்க. அந்த ஊர்ப்புறத்து பக்கமாக போயிட்டு ஊர் பக்கத்தில் இருக்கிற அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற தெய்வத்தை தொழுது அங்கே போய் அங்கே இருக்கிற கடவுளை வேண்டுவாங்க. வேண்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கே பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் வேறு ஏனோ கடவுளை வேண்டி அங்கே என்ன பண்ணுவாங்க, வேறு ஏதாவது சத்தம் கேட்குதா, மற்றவங்க யாராவது பேசுகிறது கேட்குதா அப்படின்னு பயங்கரமாக கூர்ந்து கவனிச்சிட்ருப்பாங்க. அப்போ ஏதேனும் ஒரு வார்த்தை அவங்களுக்கு காதில் விழுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நல்ல சொல் காதில் விழுந்ததுன்னா, யாரோ ஒருத்தவங்க இவங்கள மாதிரி யாராவது அந்த பக்கம் வருவாங்க போவாங்க இல்லையா, அது மாதிரி காதில் விழுது அப்படின்னா ஒரு நல்ல சொல் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க, நன்மையிலே முடியும் அப்படின்னு. அதுவே தீய சொற்கள் ஏதேனும் அவங்க காதில் வாங்கிட்டாங்க அப்படின்னா தீதாய் தான் முடியும் அவங்க நினைக்கிற விஷயம் அப்படின்னு அவங்க ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. அதுக்கு பெயர் தான் விரிச்சி கேட்டல், விரிச்சி அப்படின்னு அர்த்தம். இது ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டண்ட். நிறைய நேரம் ஒன் வேர்ட்ஸ்லேயும் கேட்டிருக்காங்க, கொஷின் ஆன்சர்லேயும் இதை கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். கொஷின் ஆன்சரில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, முல்லைத்திணையின் முதல் கரு உரிப்பொருள்கள் யாவை அப்படின்னு கேட்பாங்க. முல்லைத்திணைக்குரிய முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் பற்றி எழுதுங்க அப்படின்னு சொன்னால் இது ஃபுல்லாக எழுதணும். இதே மாதிரி நீங்கள் பாக்ஸ் போட்டும் எழுதலாம், இல்லை பாயிண்ட் மாதிரியும் எழுதலாம். ஃபஸ்ட்டு முதற்பொருள். முதற்பொருள் அப்படின்னா நிலமும் பொழுதும். இலக்கணம் 6, இயல் 6ல் அகத்திணைகள் இலக்கண பகுதி வீடியோவில் நிறைய க்ளூ கொடுத்து நான் நடத்தியிருக்கேன். நீங்கள் போய்ட்டு அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். நிறைய உங்களுக்கு ஷார்ட்கட் மெத்தட் சொல்லி கொடுத்துருக்கேன் அதில் நான். எப்படி நம்ம சிறு பொழுது பெரும்பொழுதெல்லாம் எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். தெய்வங்கள் பெயர் எல்லாமே ஷார்ட்கட் நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். நிலம், நிலம் பொழுது தான் முதற் பொருள். ஃபஸ்ட்டு நிலம் பாருங்கள், முல்லைத்திணை. முல்லைத்திணை அப்படின்னாலே காடும் காடு சார்ந்த இடமும். பொழுது அப்படின்றது அகெயின் ரெண்டாக பிரிக்கிறோம், பெரும்பொழுது சிறு பொழுது. பெரும்பொழுது கார்காலம். அந்த கார்காலத்துக்குரிய மாதங்கள் வந்து ஆவணி புரட்டாசி. சிறு பொழுது மாலை. இந்த இடத்துல பாருங்கள், முல்லை மாலை ஞாபகம் வச்சுக்கோங்க, மா வரிசையில் வரும். சிறு பொழுது எப்போவுமே நிலத்துக்கு நிலம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வராது, மாறி மாறி தான் வரும். அதனால் எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கருப்பொருள். கருப்பொருள் அப்படின்னா பாருங்கள், அதாவது நம்ம படிச்சிருப்போம் இயல் 6ல் தெய்வம் முதலாக தொழில் ஈராக மொத்தம் 13 கருப்பொருள்கள் நம்ம இயல் 6ல் படிப்போம். அதில் தான் இங்கே சிம்பிளாக ஒரு 3 கொடுத்துருப்பாங்க, கவனிங்க. நீர், முல்லைத்திணைக்குரிய நீர், குறிஞ்சுனை நீர், காட்டாறு. மரம், கொன்றை, காயா, குருந்தம். பூ, முல்லைப்பூ, பிடவம், தோன்றிப்பூ. இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லைன்றது நம்ம எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். பிடவம், தோன்றிப்பூ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு உரிப்பொருள், இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். அதாவது இருத்தல்னா என்ன அர்த்தம்னா காத்திருத்தல்னு அர்த்தம். அல்லது காத்திருத்தலும் காத்திருத்தல் நிமித்தமும் அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. காத்திருத்தல் அப்படின்னா என்ன? இங்கே வந்து தலைவன் வருகைக்காக தலைவி வந்து காத்திருக்கா இல்லையா, அதுதான் அங்கே சொல்கிறாங்க. இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், அதாவது காத்திருத்தல்.
நெக்ஸ்ட்டு நூல்வெளி. முல்லைப்பாட்டு 10 பாட்டு நூல்களில் ஒன்று, ரொம்ப முக்கியம். சங்க இலக்கிய நூல்கள், 18 மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னாலும் எல்லாமே ஒன்று தான். அப்போ அதன் கீழே தான் நமக்கு 10 பாட்டும் 8 தொகையும் வருது. ஸோ இந்த முல்லைப்பாட்டு அப்படின்றது 10 பாட்டு நூல்களில் ஒன்று, முக்கியமானது. அடுத்தது 103 அடிகளை கொண்டது. நல்லா கவனிங்க, 103 அடிகளை கொண்டது. 1 முதல் 17 அடிகள் தான் நமக்கு பாடமாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து முல்லைப்பாட்டானது ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. என்ன இது வந்து பாவகை ஞாபகம் வச்சுக்கணும். முல்லைப்பாட்டானது ஆசிரியப்பாவால் ஆனது. முல்லை நிலத்தை பற்றி பாடப்பட்டது. நம்ம ஐவகை நிலத்தை படிக்கிறோம் இல்லையா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதில் முல்லை நிலத்தை பற்றி இது பாடுவதனால தான் முல்லைப்பாட்டு அப்படின்னு பேர் வந்திருக்கு. அடுத்தது 10 பாட்டில், 10 பாட்டு பார்த்தீங்கன்னா 10 நூல்கள் இருக்குது. முல்லைப்பாட்டு, மலைபடுகடாம், நெடுநல் வாடை, இது மாதிரி 10 நூல்கள் இருக்குது நமக்கு. ஸோ அதில் குறைந்த அடிகளை உடைய நூல் இதுதான், ரொம்ப முக்கியம். 10 பாட்டு நூல்களில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது அப்படின்னு கேட்கலாம் ஒன் வேர்டில். அது முல்லைப்பாட்டு தான். இதை படைத்தவர், அதாவது ஆசிரியர், காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார். இதுதான் பெயர். அந்த முன்னாடி இருக்கிற அந்த சிறப்பு பெயரை ஞாபகம் வச்சுக்கணும். இது ஊர் பெயர், காவேரி பூம்பட்டினம் அப்படின்றது ஊர். பொன் வணிகனார் அப்படின்னா அவங்களுடைய தந்தை வந்து பொன் வணிகம் செய்திருக்கார். பொன்னா தங்கம், தங்க வியாபாரம் செஞ்சுருக்காங்க. வணிகம்னா வியாபாரம். ஸோ காவேரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார். ரீகேப் சில்ட்ரன். முல்லைப்பாட்டு ஆசிரியர் பெயர் நப்பூதனார். பாவகை ஆசிரியப்பாவால் ஆனது. நூல் வகை 10 பாட்டு நூல், சங்க இலக்கிய நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். 103 அடிகள் உடையது. பின்வரும் செய்யுள் பகுதியை படித்து கொடுக்கப்பட்ட பலவுள் தெரிவு செய் வினாக்களுக்கு ஏற்ற விடை எழுதுக. பாடல் பாருங்க. சிறு தாம்பு தொடுத்த பசலை கன்றின் உரு துயர் அலமரல் நோக்கி ஆய்மகள். நமக்கு இந்த பாடல் வரிகளை பார்த்தாலே தெரியும், இது இரண்டாவது இயலில் வரக்கூடிய முல்லைப்பாட்டு அந்த பாடல்ல தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? முதல் வரிகளை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கடைசி வரியும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். நன்னர் நன்மொழி கேட்டனம், நல்ல சொல் கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதுபெண்டீர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த லைன் தான் இது. வினாக்கள். இச்செய்யுள் இடம்பெற்றுள்ள நூலின் பெயர் என்ன? நூல் வந்து முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு. இச்செய்யுளின் ஆசிரியர் யார்? ஆசிரியர் வந்து யார்? நப்பூதனார். நடத்தும் போதே சொல்லியிருப்பேன், முல்லை அப்படின்றது காடு. முல்லை அப்படின்னா அது காடும் காடு சார்ந்த இடம். ஸோ காட்டில் வந்து பூதம் இருக்கும். அப்படி பூதம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நல்ல பூதம், அதனால் நப்பூதனார் ஞாபகம் வச்சுக்கலாம்.
நப்பூதனார். நெக்ஸ்ட்டு, இப்பாடல் வரிகள் யார் யாரிடம் கூறியது? இந்த பாடல் வரிகள் முழுக்க பார்த்தீங்கன்னா முதுபெண்டிர் தலைவியிடம் கூறுவது போல இருக்கும். அதாவது நாங்கள் வந்து கோவிலுக்கு சென்றோம், அந்த கோவிலில் நல்ல சொல் எங்களுக்கு கேட்டது, அந்த நல்ல சொல் கேட்டதுனால கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும், தலைவன் நிறைய பொருளோடு உங்களை தேடி வருவார் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த முதுபெண்டிர் தான் தலைவியிடம் சொல்லியிருப்பாங்க இந்த பாடல் வரிகளை. இச்செய்யுளில் இடம்பெற்றுள்ள சிறு பொழுதும் பெரும் பொழுதும் பாருங்கள். இந்த சிறு பொழுது பெரும் பொழுது வந்து நமக்கு அகத்திணைகள் இயல் 6ல் அகத்திணைகளில் படிப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சிறு பொழுது பெரும்பொழுதுலாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்ட்டு நிறைய ஐடியா வந்து க்ளூ சொல்லி நடத்தியிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தா கண்டிப்பாக புரியும். இங்கே நான் சொல்கிற ஆன்சரு சிறு பொழுது வந்து மாலை, சரிங்களா? அதாவது முல்லை நிலத்தில் மாவரிசை ஞாபகம் வச்சுக்கலாம். முல்லை நிலம் மாவரிசை, அதனால் மாலை ஞாபகம் வச்சுக்கலாம். பட் இதை விட ஈஸியான க்ளூ தான் அங்கே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள். அடுத்து பெரும்பொழுது கேட்குறாங்க. பெரும்பொழுது கார்காலம், சரிங்களா? பெரும்பொழுது என்னது? கார்காலம். முல்லைன்றது என்னது? காடு இல்லையா? காட்டில் நிறைய மரங்கள் இருக்கும். காட்டில் நிறைய மரங்கள் இருக்கும். அப்போ கண்டிப்பாக என்னது? மழை பெய்யும், நிறைய மழை. கார்னா மழைன்னு அர்த்தம். கார்னா என்ன? மழை. ஸோ ஆன்சர் கார்காலம் மாலை. இங்கே மாற்றி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மாலை வந்திருக்கணும், ஏன்னா சிறு பொழுது மாலை, பெரும்பொழுது கார்காலம். ஆப்ஷன் வந்து மாறி இருக்கு, இப்படி கொடுத்துருக்கணும், சரிங்களா? ஸோ கார்காலம் எப்படி கொடுத்துருந்தாலும் நமக்கு இந்த இடத்துல வேறு ஆப்ஷன் இல்லை. ஸோ மாலை கார்காலம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும், அதுதான் ஆன்சர். கார்னா மழை அப்படின்னு அர்த்தம், மழை. ஸோ மழை காலத்தில் தான் நமக்கு இந்த பாடலும் சொல்லுது, மழை காலத்தில் நடக்கிற நிகழ்வுகள் தான் சொல்லுது. ஸோ கார்காலம் அதாவது மழைக்காலம், மாலை, இது ரெண்டு தான் ஆப்ஷன். சிறுபொழுது மாலை, பெரும்பொழுது கார்காலம். ஃபிஃப்த் ஒன், சுவல். இதன் பொருள் என்ன? சுவல் என்பதன் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. சுவல் என்பதன் பொருள் தோல். என்னது? தோல். தோல்னா ஷோல்டர். ஏன்னா நிறைய பிள்ளைங்களுக்கு சிபிஎஸ்சியில் நிறைய தமிழ் வார்த்தைக்கு பேர் தெரியல, அர்த்தம் புரிய மாட்டேங்குது. தோல் நம்மளுடைய ஷோல்டர் பகுதி தான் தோல் அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? எந்த இல்லைன்னு பாருங்கள். மேல் நோக்கி இல்லு போட்டால் அது ஸ்கின்னு. ஸோ எந்த இல் கிடையாது, தோல். சுவல் என்பதன் பொருள் தோல்.
நெக்ஸ்ட் பாருங்கள். நனந்தலை உலகம் வளையி நேமியொடு வலம்புரி பொறித்த மா தாங்கு தடக்கை. ஸோ இந்த வரிகளை பாருங்கள். சில நேரத்தில் இந்த வரிகள் கூட கொடுத்து கேட்டிருக்காங்க. பாடு இமிழ் பனிக்கடல் பருகி. ஸோ அதனால தான் நான் அந்த இடத்துல கேப் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு வரிகள் நல்லா பார்த்துக்கணும். ஸோ இந்த வரிகள் கொடுத்து தான் ஆரம்பிப்பாங்க பாடல்.
வினாக்கள் போகலாமா? இச்செய்யுள் இடம்பெற்ற நூல் மற்றும் ஆசிரியர். நூல் வந்து முல்லைப்பாட்டு. ஆசிரியர் யார்? நப்பூதனார். ஸோ முல்லைப்பாட்டு நப்பூதனார். பாடு இமிழ் பனிக்கடல் பருகி, இந்த அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி என்னன்னு கேட்குறாங்க. பனிக்கடல் பருகி அப்படின்னா என்னென்னா, அந்த கடலானது தண்ணீர் நிறைய இருக்கு இல்லையா, அந்த நீர் எல்லாமே பருகி மேலே வந்து சன் வந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்குது. இதுக்கு பேர் நம்ம ஆங்கிலத்தில் எவாப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். எவாப்ரேஷன் சொல்லுவோம்ல, அதுதான். அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க ஆன்சர் பாருங்கள். கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். இந்த ஆவியாகி அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதுக்கு பெயர் தான் எவாப்ரேஷன். தமிழில் வந்து ஆவியாதல், ஆங்கிலத்தில் எவாப்ரேஷன். ஸோ கடல் நீர் ஆவியாகி மேகமாதல், இதுதான் இந்த பாடல் வரிகள் உணர்த்தும் அறிவியல் செய்தி. அடுத்தது, வலம்புரி சங்கு பொறித்த கைகளை உடையவர் யார்? திருமால் கையில். சரிங்களா? திருமால் தான் நமக்கு முல்லைப்பாட்டோட கடவுள். நம்ம வந்து அந்த அகத்திணைகள் படிக்கிறோம் இல்லையா, அதில் வந்து ஐவகை நிலத்தில் தெய்வங்கள் பெயர் படிப்போம். அதில் பாருங்கள், முல்லைத்திணைக்கு யார் கடவுள்? திருமால். ஸோ இங்கேயும் நமக்கு முல்லைப்பாட்டு தான் படிக்கிறோம். ஸோ முல்லைத்திணையை பற்றி தான் அந்த பாடல். அப்போ திருமால் தான் இங்கே வந்து கடவுள். அந்த பெயர் இருக்கான்னு பார்க்கணும். அது இல்லைன்னா நம்ம வேறு ஏதாவது பெயர் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும். அதாவது திருமாலுக்கு நிறைய பெயர் இருக்குது, அதில் செக் பண்ணணும். பாருங்கள், முருகன் கிடையாது, நான்முகன் கிடையாது, மாவலி மன்னன் இவன் ஒரு மன்னன் இது கிடையாது. ஸோ மாயோன், மாயோன் தான் ஆன்சர். ஸோ மாயோன் அப்படின்னா திருமாலை தான் குறிக்கும். கண்ணன், மாயோன் இப்படி நிறைய பெயர் இருக்குது. ஸோ வலம்புரி சங்கு பொறித்தவர் மாயோன். இச்செய்யுள் எந்த நூல் வகையை சார்ந்தது? முல்லைப்பாட்டு வந்து 10 பாட்டு நூல்களில் ஒன்று, கரெக்டுங்களா? ஸோ சங்க இலக்கியங்கள் மொத்தம் 18, அதாவது 18 மேற்கணக்கு நூல்கள் அல்லது சங்க இலக்கிய நூல்கள். 10 பாட்டும் 8 தொகையும் தான் நமக்கு சங்க இலக்கிய நூல்கள்னு சொல்கிறோம். ஸோ முல்லைப்பாட்டு வந்து 10 பாட்டு நூல்களில் ஒன்று, ஞாபகம் வச்சுக்கணும். சிற்றிலக்கியம் கிடையாது, 8 தொகை கிடையாது, கீழ்கணக்கு கிடையாது. கீழ்கணக்கு அப்படின்றது திருக்குறள், நாலடியார் இது போன்ற நூல்கள் தான். அதனால் 10 பாட்டு தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, 10 பாட்டில் மிக குறைந்த அடிகளை கொண்ட நூல். மிக குறைந்த அடிகளை கொண்ட நூல் வந்து நமக்கு முல்லைப்பாட்டு தான். மொத்தமாக 103 பாடல் வரிகள் தான் இருக்குது. குறைந்த அடிகள் கொண்டது. குறைந்த அடிகளை கொண்ட 10 பாட்டு நூல் எது? முல்லைப்பாட்டு.
நெக்ஸ்ட் பாருங்கள், அருங்கடி மூதூர் மருங்கில் போகி பெரு முதுபெண்டீர் விரிச்சு நிற்ப. ஸோ இந்த மாதிரி கூட நடுவில் பாடல் வரிகளை கொடுத்து கூட கேட்கலாம். ஸோ இந்த பாடல் வந்து கொஞ்சம் பெருசு, அதிகமான வரிகள் தான். அதனால நம்ம கொஞ்சம் பார்ட் பார்ட்டாக நமக்கு இருக்கிறது எல்லாமே நான் காமிச்சிடுறேன். நெக்ஸ்ட்டு, இச்செய்யுள் இடம்பெற்ற நூல் முல்லைப்பாட்டு. அருங்கடி மூதூர், இதில் இலக்கண குறிப்பு கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. இந்த இடத்துல மூதூர் அப்படின்றது முதுமை கூட்டல் ஊர். முதுமை கூட்டல் ஊர் அப்படின்னா என்னது? முது பெரும் பழமையுடைய ஊர் அப்படின்னு அர்த்தம். அப்போ முதுமை மை விகுதி வர்றதுனால கண்டிப்பாக இது என்னது? பண்புத்தொகை. ஓகே, ஒன்று தெரிஞ்சால் கூட நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது அருங்கடி. அருங்கடின்னு ஒன்று கொடுத்துருக்கு, அப்போ அதுவும் பார்க்கணும். அருங்கடி ரெண்டுமே தனித்தனி வார்த்தை தான். நமக்கு அந்த பாடல் வரிகளில் வர்றதுனால அதை அப்படியே எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அருங்கடி அப்படின்றதும் அருமை கூட்டல் கடி அப்படி தான் பிரியும். ஸோ அருங்கடி அப்படின்றதும் பண்புத்தொகை தான். ஸோ ரெண்டுமே நமக்கு ஆன்சருங்க என்னது? பண்புத்தொகை. தேர்ட் ஒன், இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் எந்த நிலத்திற்குரிய உரிப்பொருள்னு கேட்குறாங்க. நல்லா கவனிக்கணும். உரிப்பொருள் நான் வந்து அகத்திணைகளை அகைன் நடத்தியிருக்கேன் பாருங்கள். இருத்தலும் இருத்தல், இருத்தல் அப்படின்னா காத்திருத்தல். தலைவனுடைய வருகைக்காக தலைவி வந்து காத்திருக்கிறான். அந்த காத்திருத்தலை தான் இங்கே இருத்தல் அப்படின்னு அங்கே கொடுத்துருக்காங்க ஷார்ட்டாக. சரிங்களா? அப்போ இது என்னது? முல்லை நிலத்துக்குரிய உரிப்பொருள் தான் இது, முல்லை நிலம். கார்காலத்திற்குரிய மாதங்கள் என்னன்னு கேட்குறாங்க. அகெயின் இயல் 6ல் இருக்கிற இலக்கண பகுதி போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக புரியும். அது கார்காலம் அப்படின்றது மழைக்காலம். கார்காலத்துக்குரிய மாதங்கள் ஆவணி, புரட்டாசி. இச்செய்யுளில் இடம்பெற்றுள்ள பெரும்பொழுதும் சிறுபொழுதும் யாவை? இச்செய்யுளில் இடம்பெற்றுள்ள பெரும்பொழுது என்னது? கார்காலம். சிறுபொழுது மாலை. சிறு தாம்பு தொடுத்த பசலை கன்றின், நம்ம இப்போ கூட பார்த்தோம் அந்த பாடல் வரிகள். ஸோ இது என்னது? நன்னர் நன்மொழி கேட்டனம், முல்லைப்பாட்டு தான். இப்போ வினாக்கள் பாருங்கள். கையை கொடுங்கோர் கோவலர் பின்னின்று உய்த்தர இன்னே வருகுவர் தாயர். யார் யாரிடம் கூறியதுங்க பாருங்க. கையை கொடுங்கோர் கோவலர். கோவலர் அப்படின்னா இடையர்கள், அதாவது ஆடு மாடுகளை மேய்ப்பவர்கள், இடையர்கள் அல்லது ஆயர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடையர்கள் கையில் ஒரு கொம்புகளை வச்சுருப்பாங்க இல்லையா, ஆடு மேய்க்கும் போது மாடு மேய்க்கும் போது, அதுதான் கையை கொடுங்கோர். அந்த கொடுங்கோலை வைத்துக்கொண்டு கோவலர்கள் பின்னின்று உய்த்தர, பின்னாடி ஓட்டி வர உன்னுடைய தாய், அதாவது பசுமாடுகள் எல்லாமே வந்துடும், என்னுடைய தாய் தகப்பனார் ஓட்டிகிட்டு வந்துடுவாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு கன்று குட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. யார்? அந்த கோவலர், அதாவது ஆயருடைய மகள். அதனால தான் இடைமகள்னு சொல்கிறாங்க. இடையர்கள் அல்லது
ஆயர்கள். ஸோ இடையர்களோட மகள்ன்றதுனால இடைமகள். புரியுதுங்களா? ஸோ இந்த வரிகளை கேட்டு தான் அந்த முதுபெண்டீர் வந்து நல்ல சொல் கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விரைந்து கோவில்லேருந்து விரைந்து வந்து தலைவிக்கிட்ட நற்சொல் கேட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இடைமகள் இளங்கன்றிடம், இளங்கன்றுன்னு என்னது? கன்றுக்குட்டி. இளங்கன்றிடம் கூறிய வரிகள் தான் இது. முல்லை திணைக்குரிய பூ, மரம் மற்றும் நீர் என்னன்னு கேட்குறாங்க. முல்லை திணைக்குரிய பூ பார்த்தீங்கன்னா முல்லை, பிடவம், தோன்றிப்பூ, இது மூணுமே ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கணும். முல்லை வந்து இங்கே கொடுக்கல, ஏன்னா அது நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம் முல்லைத்திணை பேர் வர்றதுனால. பிடவம், தோன்றிப்பூ எல்லாமே பார்த்தீங்கன்னா முல்லைத்திணைக்குரிய பூக்கள் தான். சரி, அடுத்தது பார்க்கலாம். மரம். மரம் வந்து கொன்றை, காயா, குருந்தம் இந்த ஆப்ஷனில் இருக்கான்னு பார்க்கணும். காயா, கொன்றை, குருந்தம் இல்லை, ரெண்டுமே ஆப்ஷன் தான். அப்போ கடைசியாக நமக்கு டிசைட் பண்ணுறது இந்த நீர் தான். நீர் பாருங்கள், குறுஞ்சுனை நீர், காட்டு ஆறு, இது ரெண்டும் வரணும். குறுஞ்சுனை நீர் அல்லது காட்டு ஆறு எங்கே இருக்குது பாருங்கள், கடைசி ஆப்ஷன் தான் இருக்குது நமக்கு. காட்டாறுனா காடுகளில் ஓடக்கூடிய ஆறு, அது கொடுக்கல நமக்கு. ஸோ லாஸ்ட் ஆப்ஷன் தான் நமக்கு எல்லாமே பொருந்துகிற மாதிரி இருக்குது. பூ, மரம், நீர். தோன்றிப்பூ, கொன்றை, குறுஞ்சுனை நீர். நன்னர் நன்மொழி கேட்டனம் யார் யாரிடம் கூறியது? யார் யாரிடம் நல்ல மொழி கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லுவா? முதுபெண்டிர் தலைவியிடம் கூறுவார்கள். முதுபெண்டிர் தலைவியிடம் கூறியது. கொடுங்கோர் கோவலர் அப்படின்னு குறிப்பிடப்படும் கோவலர் அப்படின்னா யார்? யார்? இடையர்கள். சரிங்களா? இடையர்கள், ஆடு மாடுகளை மேய்ப்பவர்கள் தான் கோவலர், இடையர்கள். சரிங்களா? அங்கே இடையர் தான் ஆன்சர். அடுத்தது சுவல், விருச்சி என்பதன் பொருள்கள் யாவை? ரெண்டு வார்த்தை கொடுத்துருக்காங்க, கவனிங்க. சுவல் அப்படின்னா தோல் அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். ஸோ தோல் அப்படின்றது ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது, ஆனால் பக்கத்தில் இருக்கிறதே கவனிக்கணும். விருச்சி அப்படின்னா என்ன? நல்ல சொல் கேட்குறது. சரிங்களா? அப்போ அது எங்கே இருக்குன்னு பார்க்கணும். நற்சொல் இங்கே இருக்குது, பட் ஃபஸ்ட் ஆப்ஷன் கிடையாது நமக்கு. இப்போ ரெண்டுமே பொருந்துகிற மாதிரி பாருங்கள், லாஸ்ட் ஆப்ஷன் தான். தோல், நற்சொல், இதுதான் சுவல், விருச்சி என்பதன் பொருள்.